வீட்டிற்கு முன்னாடி இது எல்லாம் இருக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதாவது வீட்டு வாசலில் இது எல்லாம் இருந்தது அப்படின்னா லட்சுமி கடாட்சம் குறையும், செல்வ வளம் குறையும், எப்போதுமே பிரச்சனையானது இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன விஷயங்கள் என்பது பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போதான் நம்ம பதிவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடானது வாஸ்துபடி அமைந்துவிட்டால் அந்த வீட்டில் சந்தோஷம் செல்வமும் நிறைந்திருக்கும். அதனால தான் நாம் வீடு கட்டுவதற்கு முன்னாடி பார்த்து பார்த்து வாஸ்து முறைப்படி நாம் வீட்டை அமைக்கிறோம். அந்த வகையில் வீட்டிற்கு தலைவாசல் என்பது முக்கியமானது. ஒரு சில பேர் தங்களுடைய ராசிப்படி தலைவாசலை அமைத்துக் கொள்வார்கள். எந்த திசையில் இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று வாஸ்துபடி கட்டுவார்கள். மன நிறைவோடும் சந்தோஷமாகவும் அந்த வீட்டில் வாழையடி வாழையாக அந்த வீட்டில் நம்ம இருக்க வேண்டும் என நினைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வாசல்ல இது போன்ற எந்த விதமான விஷயங்களும் இருக்கவே கூடாது. முதலாவதாக நம்ம வீட்டுக்கு தலைவாசலுக்கு எதிராக கிணறு, குப்பை தொட்டி, அடிபம்பு, தண்ணீர் குழாய் இது போன்றவை எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா உடனே அதை மாற்றி விடுங்கள். இது வாஸ்து சாஸ்திரப்படி லட்சுமி கடாட்சத்தை குறைக்கக்கூடியது. அதனால வீட்டு தலைவாசலை காலையிலே நாம் திறக்கும்போது இது போன்ற விஷயங்கள் வீட்டுக்கு எதிரே இருக்கக்கூடாது. அப்படி எதிர்பாராமல் அமைஞ்சிருக்கு, கிணறு வற்றாமல் தண்ணி இருக்கு, இல்லை பைப்பில் தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க அதற்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. 1 ரூபாய் நாணயம் ஒன்றை எடுத்து தண்ணீர் இருக்கக்கூடிய குழாய்க்கு அடியில் புதைத்து வைத்து விடுங்கள். இவ்வாறு செய்யும் போது ஓரளவிற்கு அந்த பாதிப்பானது குறையும். நீங்கள் பரிகாரம் செய்யும் போது பிரார்த்தனையோடு செய்யுங்க. இந்த இடத்தில் வற்றாத தண்ணீர் இருக்கிறது, இதை என்னால் அகற்ற இயலாது, என்னை நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு உங்க குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை பண்ணி அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த பைப்பு இருக்கக்கூடிய இடத்தில் அடியில் புதைத்து வச்சிருங்க. இப்படி செய்யும் போது நாளடைவில் உங்க பிரச்சனைகள் அனைத்தும் சற்று குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகளில் தங்கள் பெயரை பலகையில் எழுதி காம்பவுண்டு சுவரின் வெளியே பதித்திருப்பார்கள். அந்த பெயர் பலகையானது மரத்தால் செய்திருப்பது சிறப்பு. பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா அதை கிரானைட்டில் பொறித்து வச்சிருக்காங்க. நாளடைவில் அந்த கிரானைட் பழுப்பு நிறம் அடையும். ஒரு சில கல்லானது நாளடைவில் மங்கி போகுங்க. கிரானைட் கல் வாஸ்துபடி அவசியம் இல்லாதது. கிரானைட் என்ற கல்லில் உயிரோட்டம் என்பது குறைவாகவே இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்காகத்தான் வீட்டிற்கு தளம் அமைக்கும் போது தரைக்கு முதல்ல தளக்கல் அப்படி இல்லைன்னா டைல்ஸ் போடுவாங்க. இப்படியாக தங்களுடைய பெயர் பலகையை கிரானைட்டை வச்சிடாதீங்க. அப்படின்னா உடனே அகற்றி விடுங்க. மரத்தால் செய்து வச்சிருங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் கடப்பாக்கல்லில் கூட பொறிச்சு வச்சிருப்பாங்க. அது ரொம்ப நல்லது கூட. வீட்டிற்கு அது சகல ஐஸ்வர்யமும் தந்து சுபிட்சத்தை தருங்க. வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.